ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறதோட தொடர்ச்சியான ஃபார்முலாஸ் தான் பார்க்கறோம். போன வீடியோவில் அப் டு நாலு ஃபார்முலா பார்த்துருக்குறோம். இப்போ தொடர்ந்து ஐந்து, ஒரு எட்டு ஃபார்முலா பார்க்க போறோம். அதாவது நாலு ஃபார்முலா, போன வீடியோல நாலு, இந்த வீடியோல நாலு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து மெமரி பண்ணிடலாம் ஈஸியா. ஓகேங்களா? பாருங்க, ஃபிஃப்த் ஃபார்முலா என்ன சொல்லிருக்காங்க? Slope of a straight line when slope of a straight line when two points are given. ஒரு கோட்டுத்துண்டுடைய சாய்வு இரண்டு புள்ளிகள் தரப்பட்டால், slope of the line through x1 comma y1 and x2 comma y2. அதான் ரெண்டு பாயிண்ட்ஸ் இதுதாங்க ரெண்டு பாயிண்ட்ஸ், x1 comma y1 ஒரு பாயிண்ட் இது, அடுத்து x2 comma y2, இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டு slope of a straight line இப்படியே formula. Slope of a straight லைனுக்கு ஷார்ட்டா எம் சொல்லிடுவாங்க. M, that means m, slope m. எம்னா சாய்வு, that means slope ஆங்கிலத்துல. ஓகே, சாய்வு, ஒரு கோட்டு துண்டுடைய சாய்வு கண்டுபிடிக்க உதவும் வாய்ப்பாடு என்ன கேட்டா y2 minus y1 divided by x2 minus x1. What is the formula for the slope of the straight line? Y2 minus y1 divided by x2 minus x1. Okay, நல்லா புரிஞ்சது இல்லையா பிள்ளைங்களா? ஓகே, ஸ்லோப்னா என்ன? சாய்வு. ஸ்லோப்னா என்ன? சாய்வு. சாய்வு ஷார்ட்டா என்ன கொடுத்துறோம்? எம்னு கொடுத்துறோம். எம்னா சாய்வு. ஓகே, அடுத்து ஆறாவது ஃபார்முலா பாருங்க. Slope of the parallel line. Parallel line, இணையான கோட்டு. இணையான கோடு. உதாரணத்துக்கு ரயில்வே தண்டவாளம் எடுத்துங்களேன். அந்த ரயில்வே தண்டவாளம் எப்படி இருக்கு? ஒரே பேரலா இருக்கும். எங்க பார்த்தாலும் அளந்து பார்த்தீங்கன்னா, பிட்வீன் வந்து அளந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவா தான் இருக்கும். நீ சென்னையில அளந்து பார்த்தாலும் அதே தான், பெங்களூர்ல அளந்து பார்த்தாலும் அதே, டெல்லியில அளந்து பார்த்தாலும் ஒரே டிஸ்டன்ஸா இருக்கும். ஒரே அந்த பிட்வீன் வந்து ஒரே பேரலா இருக்கும். அதுதான் பேரலல், இணையான கோட்டு துண்டு. அப்ப இணையான கோட்டு துண்டுக்கு வாய்ப்பாடு என்னன்னா m1 equal m2. M1 ஓட மதிப்பும் M2 ஓட மதிப்பும் சமமா இருக்கும் பேரலல் லைனுக்கு. What is the M1? M1 தான் உங்களுக்கு ஸ்லோப் தெரியும் இல்லையா? ரெண்டு பாயிண்ட். அப்போ y2 minus y1 divided by x2 minus x1. அடுத்தது இன்னொரு ஃபார்முலா, அது கண்டுபிடிச்சா M2ன்னு வச்சுக்கணும். அடுத்ததுல M2ன்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? ரெண்டு கொடுத்து ஓகே. அப்ப ரெண்டு லைன் வரும் இல்லையா? ரெண்டு லைனுக்கு பாயிண்ட்ஸ் வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கிறோம் இது. அப்ப ரெண்டு ஈக்குவலா வந்ததுன்னா அந்த பாயிண்ட் எது? Slope of the parallel line. Okay, next seventh formula பாருங்களேன். Slope of the perpendicular line. ஒரு கோட்டு தூரம் மேல ஒரு செங்குத்து கோட்டினுடைய சாய்வு. செங்குத்து கோட்டின் சாய்வு. பர்பண்டிகுலர், பர்பண்டிகுலர் செங்குத்தாக.
செங்குத்தான லைன், செங்குத்தான கோட்டு துண்டின் சாய்வு கண்டுபிடிக்க ஒரு வாய்ப்பாடு என்னன்னா m1 into m2. M1 ஓட மதிப்பு தனியாக கண்டுபிடிக்கணும், M2 ஓட மதிப்பு தனியாக கண்டுபிடிச்சு ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா ஆன்சர் -1 வந்தா அது வந்தா slope of the perpendicular line. Okay, புரியுதா பிள்ளைங்களா? இல்ல, ரெண்டு M1 தனியாக கண்டுபிடி, M2, M2 mean M1 என்றது ஸ்லோப் ஆஃப் the line. அதான் ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். y2 minus y1 divide by x2 minus x1 தான். அது M1 வச்சு, இன்னொன்று M2 வச்சுக்கோம். ஓகே, இந்த ரெண்டு ஆன்சரை நம்ம மல்டிப்ளை பண்ணா என்ன வரும்? -1. அது slope of the perpendicular line. Next எட்டாவது ஃபார்முலா பாருங்க. Slope m equal to tan theta. சாய்வு கோட்டின் சாய்வு கோணம், சாய்வு கோணம், where theta is the angle of inclination. Inclination சாய்வு, சாய்வு, angle of inclination சாய்வு கோணம் of non-vertical straight line, non-vertical straight line. Okay, அதோட formula m slope m equal to tan theta. Okay, இப்போ இந்த வீடியோல நாலு ஃபார்முலா மெமரி பண்ணிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்ன? அஞ்சாவது ஃபார்முலா என்ன? ஸ்லோப். ஸ்லோப்னா என்ன? ஸ்லோப்னா எம், எம்னு ஷார்ட்டா சொல்லுவோம். அது எஸ் சாய்வு. Y2 minus y1 divided by x2 minus x1. இது அஞ்சாவது ஃபார்முலா. ஆறாவது ஃபார்முலா என்ன சொல்றான்? Parallel line, slope of the parallel lines m1 equal to m2. M1 ஓட மதிப்பும் M2 ஓட மதிப்பும் சமமாக இருந்தா slope of the parallel lines உடைய வாய்ப்பாடு. ஓகே, அது கணக்கு போடும்போது உங்களுக்கு அது புரியும். ஓகே, நெக்ஸ்ட் ஏழாவது formula slope of the perpendicular line, செங்குத்து கோட்டின் சாய்வு. செங்குத்து கோட்டின் சாய்வு கண்டு m1 into m2 equal to -1. m1 into m2 equal to -1. சொல்றது புரியுதா பிள்ளைங்களா? ஓகே, நெக்ஸ்ட் எட்டாவது formula slope m equal to tan theta. சாய்வு கோணத்துடைய கண்டுபிடிக்கிறது. சாய்வு கோணம், ஸ்லோ சாய்வு கோணம். Theta is the angle of inclination, angle of inclination. சாய்வு கோணத்தை கண்டுபிடிக்க வாய்ப்பாடு m equal to tan theta. Okay, இப்போ இந்த நாலு ஃபார்முலா நல்லா மெமரி ஆயிடுச்சு. மொத்தம் எட்டு. போன வீடியோல நாலு ஃபார்முலா, இந்த வீடியோல ஒரு நாலு ஃபார்முலா, அடுத்த வீடியோல ஒரு நாலு ஃபார்முலா. இந்த நான் 12 ஃபார்முலா நல்லா மெமரி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியா இந்த சாப்டர்ல இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் ஆன்சர் பண்றது ரொம்ப உபயோகமாக இருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். மெமரி பண்றது ஈஸி. அதனாலதான் இது ஒரு நாலு நாலு ஃபார்முலாவா உங்களுக்கு வீடியோவா அப்லோட் பண்றேன். ஓகே, ஈஸியா மெமரி பண்ணிடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய Ravi Kalvi சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல இருக்கக்கூடிய அடுத்த நாலு ஃபார்முலா உங்களுக்கு நான் சொல்லித் தரப்போறேன். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.